தான் நரகத்தினுடைய ஆழம் இருக்கே, நரகத்தினுடைய ஆழம் அது எந்த அளவு இருக்கும் என்று சொன்னால், நரகத்தில் ஆக கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? யா அல்லாஹ், என்னை நரகத்திலிருந்து விடுதலை பண்ணிடு, என்னை சுவர்க்கத்துக்குள்ள நுழைய வைத்திடு ரப்பே, என்னை சுவர்க்கத்துக்குள்ள நுழைய வைத்திடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் துஆ பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால்,
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்று ரமலானுடைய மாதத்தில் இருபத்தி இரண்டாவது தராவீஹுடைய தொழுகையை நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தி ரெண்டாவது இரவு என்று வருகின்ற பொழுது ரமலானுடைய மாதத்தில் மூன்றாவது பங்கு, முதல் பத்து ரஹ்மத், இரண்டாவது பத்து மக்ஃபிரத், மூன்றாவது பத்து இத்துக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலையை கேட்க வேண்டும், சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே வேண்ட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஏன் நாங்கள் நரகத்தை விட்டு விடுதலை கேட்க வேண்டும் என்றதை கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் காரணம் என்று சொன்னால், நரகம் என்பது இந்த உலகத்திலே நாங்கள் கண்டிடாத அளவுக்கு கொடூரமான தண்டனை கொடுக்கக்கூடிய ஓர் இடம். அதற்கு பல நரகங்கள் இருக்கு. ஜஹீம் இது போன்ற ப மிகவும் கொடூரமான நரகங்கள் இருக்கு. இந்த நரகத்தில் வந்து இருக்கக்கூடிய அதிகமாக நெருப்பினால் ஆன இடங்கள் தான் நரகத்தில் இருக்கும். இங்கத்து நெருப்புக்கும் அங்கத்துக்கும் நெருப்புக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. நாங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே இருக்கிற நெருப்பு மாதிரியெல்லாம் நரகத்தினுடைய நெருப்பு. நரகத்தினுடைய நெருப்பு இங்கே இருக்கக்கூடிய நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகம் உஷ்ணம் கொண்டது. நபி சையீதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த பூமிக்கு வந்த நேரத்தில் அவர்களுக்கு சமைப்பதற்கு நெருப்பு தேவைப்பட்டது. அப்போ நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், ரப்பே, நான் சமைக்க வேணும்னு சொன்னால் நெருப்பு தேவை, எனக்கு நெருப்பு எடுக்கணும், எப்படி எடுக்கிறது என்று. அப்போ அல்லாஹ் சொன்னான், நெருப்பு எடுக்கணும்னா நரகத்திலிருந்து தான் எடுக்கணும்டா. இப்போ நரகத்துக்கு பொறுப்பான மலக்காக இருக்கக்கூடிய சையீதுனா மாலிக் அலைஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் கேட்டாங்க, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், எனக்கு கொஞ்சம் நெருப்படுத்திக் கொள்ளலுமா என்று சொல்லி நரகத்திலிருந்து. இப்போ அவங்க கேட்டாங்க, எவ்வளோ மாதிரி உங்களுக்கு நெருப்பு வேணும் என்று சொல்லி. அப்போ சொன்னாங்க, ஒரு ஈச்சப்பழத்தினுடைய அளவு நெருப்பு இருந்தால் போதும், நான் அதை இங்கே பற்ற வச்சுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மாலிக் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வியந்து போனார்கள், என்ன ஈச்சப்பழத்தினுடைய அளவு நெருப்பு வேணுமா நரகத்தில் இருந்தா? அந்த அளவு நான் நெருப்பு தந்தால் இந்த பூமி முழுக்கவும் இருக்காது, எல்லாம் பத்தி சாம்பலாகி போய்த்திடுமாட்டாங்க. ஈச்சப்பழத்தினுடைய நெருப்பு நரகத்திலிருந்து இங்கே கொண்டு வந்தால் பூமி ஃபுல்லாக பத்தி சாம்பலாகி போய்த்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ கேட்டாங்க, நான் எனக்கு எப்படி எவ்வளோ நெருப்பு தரையிலும் உங்களுக்கு இந்த பூமி தாங்குற அளவு எவ்வளோ தரையிலும்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க மாலிக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், ஒரு துளி, ஒரு டொட்டனுவம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன துளி, அந்த துளியை நரகத்திலேருந்து டிரெக்டாக உங்களுக்கு தர முடியாது, அதை கூட ஏழு கடல்களிலும் நலக்கணும். இப்போ எங்கட நெருப்பை வந்து ஒரு டிப் தண்ணியில் போட்டுட்டேன்னு சொன்னால் என்ன செய்யும்? அப்படியே நூந்து போய்த்திடும், அவ்வளோதானே நெருப்பு. நரகத்தினுடைய அந்த டொட்டை வந்து ஏழு கடல்களிலும் முக்கி முக்கி எடுத்து கப்பிட்டது. உலகத்தில் இருக்கக்கூடிய குளங்களிலெல்லாம் அந்த நெருப்பை அணைப்பதற்காக வேண்டி அதையும் முக்கி எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்டு அந்த டொட்டு தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெருப்புமே. நரகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த டொட், அந்த புள்ளி தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நெருப்புகளும் அதிலிருந்து வந்தது தான். அப்போ நரகத்தினுடைய முழு நரகமும் நெருப்பாக இருக்கின்ற பொழுது அதனுடைய உஷ்ணமும் அதனுடைய வேதனையும் அதில் கொடுக்கக்கூடிய தண்டனைகளும் எல்லாம் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே தான் அமைந்து இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் நரகத்தினுடைய ஆழம் இருக்கே, நரகத்தினுடைய ஆழம் அது எந்த அளவு இருக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் மதீனாவில் உட்கார்ந்து சஹாபாக்களோடு பேசிக்கொண்டு நிற்கிறாங்க. திடீரென்று ஒரு அசரீர சத்தம், பெரிய சத்தம் ஒன்று வருகிறது. அந்த சத்தம் வந்த உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, யாரும் சொல்லலாம் இவ்வளோ பெரிய ஒரு சத்தம் கேட்குது, என்ன சத்தம் இது என்று கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எழுபது ஆண்டுகளுக்கு முன்பதாக இறைவன் நரகத்தினுடைய வாயல்ல இருந்து ஒரு கல்லை நரகத்துக்குள்ள போட்டான். எத்தனை வருஷத்துக்கு முன்னால? எழுபது வருஷத்துக்கு முன்னால. அது எழுபது வருஷமாக நரகத்துக்குள்ள போய்கிட்டே இருந்துச்சாம். போய்கிட்டே இருந்து கடைசியில் இப்போதான் அது போய்த்து சேர்ந்தது. அது விழுந்த சத்தம் தான் இங்கேக்கும் கேட்டுச்சு அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு நீங்கள் ஒரு கல்லை போட்டு பாருங்கள், பில்டிங் இந்த கீழே போட்டோன்னா உடனே போய்த்து கீழே விழுந்துடும், ஒரு செக்கம் பிடிக்கே மாது. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கல்லை நரகத்துக்குள்ளே போட போக்கல இவ்வளோ ஸ்பீடாக போகும் அது. அது எழுபது வருஷமாக கீழே வைத்திருக்குது. அப்போ அந்த அளவு ஆழமாக இருக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இந்த நரகத்தினுடைய கொடூரம், இந்த நரகத்தில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக தண்டிக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜ் சென்ற நேரத்தில் இந்த நரகத்தை பார்த்து விட்டு அழுது கண்ணீர் வடித்து அல்லாஹ் கிட்ட கேட்டார்கள், யா அல்லாஹ், இதிலிருந்து என் உம்மத்தை நீ பாதுகாத்து தந்துடு, ஏனென்றால் இதனுடைய உஷ்ணத்தை கூட தாங்க மாட்டார்கள், என்ற உம்மத்து இதனுடைய உஷ்ணத்தை கூட தாங்க மாட்டார்கள் என்றார்கள். அந்த நரகத்தில் ஆக கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? ஆக கீழே குர்ஆன்ல வருகிறது, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். நிச்சயமாக முனாஃபிக்கீங்கள் நரகத்தினுடைய அடிபாதாளத்திலே இருப்பார்கள். ஆக கீழே இருக்கக்கூடியவர்கள் முனாஃபிக்கீங்கள். முஸ்லீம்களுக்குள்ள இருந்து கொண்டு முஸ்லீம்களை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில நயவஞ்சகர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை தான் மிகவும் கொடூரமாக இருக்குமா. அப்ப அவங்க ஆக கீழே இருப்பாங்களா நரகத்துக்கு, அந்த அளவு அவர்களை தண்டிக்கப்படும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த நரகத்தை விட்டுந்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ரமலானுடைய கடைசி பத்தில வந்து அல்லாஹ்விடத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடணும். அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன்னார் வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், என்னை நரகத்திலிருந்து விடுதலை பண்ணிடு, என்னை சுவர்க்கத்துக்குள்ள நுழைய வைத்திடு ரப்பே, என்னை சுவர்க்கத்துக்குள்ள நுழைய வைத்திடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் துஆ பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுடைய எங்களின் மீது இரக்கம் கொண்டு இப்படிப்பட்ட கொடூரமான நரகத்திலிருந்தும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட கூட்டத்திலே சேர்த்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.